மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை வழங்கிய தங்களது அனுமதியோடு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த கட்டடம் கட்டுகின்ற அந்த பணிக்கென்று பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்று 7500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இந்த நிதியாண்டில் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற 1000 கோடி ரூபாயோடு சேர்த்து இதுவரைக்கும் 3497 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இதுவரை திறக்கப்பட்டுள்ள கட்டடங்கள் விவரம்: வகுப்பறைகள் 3601, ஆய்வகங்கள் 21, கழிவறைகள் 184 யூனிட், சுற்றுச்சுவர் 700 மீட்டர். கட்டப்பட்டு வருபவை வகுப்பறைகள் 3401, ஆய்வகங்கள் 105, கழிவறை 191 யூனிட், சுற்றுச்சுவர் 2190 மீட்டர், விடுதிகள் 10. இந்த ஆண்டு உத்தேசிக்கப்பட்டுள்ள கட்டடங்கள் விவரம்: வகுப்பறைகள் 4356, ஆய்வகங்கள் 280, கழிவறைகள் 133, சுற்றுச்சுவர் 1100 மீட்டர். ஆக அந்த வகையிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய கேள்விக்கு புதுக்கோட்டை தொகுதி புதுக்கோட்டை நகரில் உள்ள ராணியர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 1628 மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். 64 ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். இப்பள்ளிக்கு 8 வகுப்பறைகள் மற்றும் 2 கழிவறைகள் தேவைப்படுகின்றன. இப்பள்ளிக்கு மாணவிகள் எண்ணிக்கைக்கு ஏற்ப முன்னுரிமை அடிப்படையில் நபார்டு திட்டத்தின் கீழ் கூடுதல் வகுப்பறைகள் கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி புதுக்கோட்டை நகர்ப்பகுதியில் இயங்கி வரும் ராணியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை கட்டித்தர ஆவணம் செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதுக்கோட்டை நகர்ப்பகுதியில் சந்தப்பேட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 820 மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று மாண்புமிகு முதல்வர் அவர்களிடம் விருது பெற்ற பள்ளியாகும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மாணவியர்களின் சேர்க்கை அதிகரித்துள்ளது. மேற்கண்ட பள்ளிக்கு வகுப்பறை வசதிகள் மற்றும் ஆய்வகங்கள் மிகவும் குறைவாக உள்ளன. மாணவிகளின் நலம் கருதி கூடுதல் வகுப்புகளை கட்டித்தர அரசு முன்வரும் என்பதை மாண்புமிகு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னது போல இந்த ஆண்டு என்பது நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையில் ஏறத்தாழ 1728 பள்ளிக்கூடங்கள் 100க்கு 100% high school and high school இன்னைக்கு பெற்றிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கேட்டிருக்கின்ற அந்த கட்டிடங்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டே அது கட்டித்தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, பல சட்டமன்ற உள்ள கேள்விகளும் பார்த்தீங்கன்னா சில ஸ்கூல்ஸ் வந்து பெஞ்ச் அண்ட் டெஸ்க் கொஞ்சம் கேட்குறாங்க. ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜாவுடைய தொகுதியில் இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நான் ஆய்வுக்கு சென்ற பொழுது அங்கே ஒரு வகுப்பறையில் கீழே அமர்ந்திருந்த பிள்ளைகளை பார்த்து உடனடியாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரிடம் அதை எடுத்து சொன்னேன். சொல்லி குறுகிய காலத்தில் உடனடியாக அந்த வகுப்பறைக்கு தேவையான அந்த பெஞ்ச் டெஸ்க் எல்லாத்தையுமே அவருடைய நிதியிலிருந்து அதை வழங்கியிருக்கிறார். அதற்கு இந்த நேரத்தில் அவருக்கும் இது போன்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் கேட்கின்ற கோரிக்கை மிக விரைவில் இந்த ஆண்டே அது கட்டித்தரப்படும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.